வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மானாமதி ஊராட்சியில் சைட் இருக்குதுங்க. ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண். இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா நமக்கு 20 அடி வழி வந்து பஞ்சாயத்தில் 50 இடமாக வந்து வழித்தடமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த 100 ஏக்கருக்கு. அந்த பொது வழி பாதையில் தான் நம்ம சைட்டுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. நமக்கு வந்து மண் கொட்டி 20 அடி வழி வந்து நம்ம சைட்டு வரைக்கும் வந்து போகிற மாதிரி வழி ரெடி பண்ணியிருக்காங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது வந்து 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா மானாமதி வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டர் வரும். புஞ்சை அருமையான சைட்டு. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. இல்லை கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பைப் லைன் கூட இருக்குதுங்க. சைட்டில் வந்து பைப் லைன்லாம் எல்லா லேண்டுக்கு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேர்க்கடலை தான் இதில் வந்து சாகுபடி பண்ணாங்க. வேர்க்கடலை எடுத்துட்டாங்க. அந்த நெல் பயிரெலாம் வந்து நம்மளதில் தான் வருது. பவுண்ட்ரி பாருங்கள், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குங்க. ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இப்போ வந்து பம்ப் செட்டு சர்வீஸோட கூடிய இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினம். ஓனர் வந்து 30,000 ரூபா சொல்கிறாரு. 30,000 ரூபா சொல்லி ஃபைனல் ரேட் வந்து 27 ரூபா, 27,000 சென்ட்டுன்னு சொல்கிறாருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். அருமையான சைட்டு, இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி ஊராட்சியில் இருக்குது. 2 ஏக்கர் 20 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபா சொல்லி 27 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாருங்க. இதில் கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அந்த கிணறு போய் காட்டுறேன். கிணறு பாருங்கள், அருமையான சைட்டு. மண் பாருங்கள், செம்மண் தாங்க. அருமையான சைட்டு, செம்மண் தான். கிணறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளமான கிணறு. நம்ம சைட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் வந்து ஏரி இருக்குது. அதனால் நமக்கு தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இதில் மிளகாலாம் சாகுபடி பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், மிளகாலாம் கூட சாகுபடி பண்ணுறாங்க.
உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். நம்ம சைட்டில் ஒரு தென்னை மரம் இருக்குது. இதில் ஒரு ஷெட்டு இருக்குது. கிணறு வந்து பாருங்கள், இதுதாங்க கிணறு, அருமையான கிணறு. இந்த ஒரு கிணறு வந்து இந்த 2.5 ஏக்கருக்கு இதுதான் சப்ளை பண்ணுது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தண்ணி வந்து நல்ல தண்ணிங்க. அருகாமையில் ஏரி இருக்குது. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கும் தரமான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. புஞ்சை ரெட் சாயிலு, அருமையான சைட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங். இது நேர்முக ஓனர் தான். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.